கரூரில் கடந்த மாதம் தமிழக வெற்றிக் கழக தலைவர் விஜய் மேற்கொண்ட பரப்புரையில் திடீரென கூட்ட நெரிசல் ஏற்பட்டு 41 பேர் பரிதாபமாக உயிரிழந்தனர். இந்த சம்பவத்தில் அதிமுக பொதுச் செயலாளரும் எதிர்க்கட்சி தலைவருமான எடப்பாடி கே பழனிசாமி ஒரே நாளில் 41 பேரின் உடல்களை எப்படி உடற்கூராய்வு செய்தீர்கள்? இரவில் உடற்கூராய்வு செய்வதற்கு அனுமதி உண்டா? 41 சடலங்களை உடற்கூராய்வு செய்வதற்கு போதிய மருத்துவர்கள் எங்கிருந்து வந்தார்கள் என்பன உள்ளிட்ட கேள்விகளை எழுப்பி வந்தார். மேலும் கரூர் கூட்ட நெரிசல் சம்பவ விவகாரத்தில் தமிழக வெற்றி கழகத்திற்கு ஆதரவாகவும் திமுக அரசுக்கு எதிராகவும் எடப்பாடி பழனிசாமி கருத்து தெரிவித்து வந்தார். இவ்வாறு அதிமுக கூட்டணியில் தமிழக வெற்றி கழகத்தை இணைப்பதற்கு எடப்பாடி பழனிசாமி முயற்சி மேற்கொண்டதாக தெரிகிறது. மேலும் கரூர் சம்பவத்தை வைத்து தமிழக வெற்றி கழகத்தை பாஜக தனது கைப்பிடிக்குள் கொண்டு வந்து விட்டதாகவும் பரவலாக பேச்சு எழுந்தது. இதனால் விரைவில் அதிமுக பாஜக கூட்டணியில் தமிழக வெற்றி கழகம் இணையும் என்றும் பேசப்பட்டு வருகிறது. இந்த நிலையில் 41 உயிர்களை கொன்ற விஜய் பனையூரில் பதுங்கிக் கொண்டும் நீதி வெல்லும் என்றும் ட்வீட் போட்டிருக்கிறார். தவெக கொல்லும், ஆனால் நீதி வெல்லும் என திமுகவின் அதிகாரப்பூர்வ நாளேடான முரசொலி தலையங்கம் வெளியிட்டுள்ளது பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. அந்த தலையங்கத்தில் மீட்டிங் என்ற பெயரால் ஷூட்டிங் நடத்திவிட்டு சினிமாவில் சும்மா கொல்வதை போல நிஜத்தில் கொன்றுவிட்டு லைட்டை போட்டு ஆஃப் செய்து விளையாடும் சாடிஸ்ட் மனிதனின் விளம்பர பசிக்கு 41 உயிர்களா? சொன்ன நேரத்துக்கு வர தெரியவில்லை. காக்க வைத்து காக்க வைத்து சோறு தண்ணீரை தராமல் உடல் வாதையை ஏற்றிவிட்டு மூச்சு திணற வைத்து செத்து விழுபவர்களை பார்த்த பிறகும் மேடையில் பாட்டு பாடி கொண்டிருக்க கொடூரமான வில்லனாலும் முடியாது. அதை ரசிக்கும் ஒருவரால் தான் முடியும். அதை கேட்டதை விட பெரிய இடத்தை காவல்துறை தந்தது. அந்த இடத்தை முறையாக பயன்படுத்தி இருக்க வேண்டும். பொதுவாக பெரிய இடம் கேட்டோம், சின்ன இடம் தந்தார்கள் என்றுதான் காவல்துறை மீது புகார் சொல்லப்படும். ஆனால் விஜய் விஷயத்தில் சின்ன இடம் கேட்கிறார்கள், பெரிய இடம் கொடுத்துள்ளோம் என்பதுதான் பதிலாக அமைந்துள்ளது. பொதுவாக கூட்டம் அதிகமாகிவிட்டது என்றால் சொன்ன நேரத்துக்கு முன்னதாகவே தலைவர்கள் வந்து விடுவார்கள், அதுதான் வழக்கம். ஆனால் விஜய் கூட்ட நெரிசலாக்கி மூச்சு முட்டி சாக்கும் வரை பஸ்ஸுக்குள் காத்திருக்கிறார். கரூருக்கு வந்தவர் சாவூர் வரும் வரை ஊருக்கு வெளியில் பதுங்கியிருக்கிறார். மூச்சு முட்ட தொடங்கிவிட்டது என்றும் லைட்டை ஆஃப் செய்துவிட்டு நுழைகிறார். இருட்டு பஸ்ஸை பார்த்து மிரள்கிறார்கள் ரசிகர்கள். தண்ணீர் கேட்ட ஒருவருக்கு விஜய் தண்ணீர் பாட்டிலை தூக்கி போடுகிறார். கூட்டத்தில் எதையும் தூக்கி போடக்கூடாது என்பது சாதாரணமான லாஜிக். ஹீரோ தூக்கி போட்டால் கூட்டமே அதை பிடிக்கும். இது நல்ல ஷாட்டாக இருக்கலாம். ஆனால் ஷாக்கானது மக்கள்தான். கூட்டத்தின் போக்குக்கு ஏற்ப மக்கள் விழ தொடங்கியது அதன் பிறகுதான், மிதிப்பட்டது அதன் பிறகுதான். இது எதையும் கண்டு கொள்ளாமல் கரூரில் இருந்து தப்பினார் விஜய். கரூர் சம்பவம் செப்டம்பர் 27, இன்று அக்டோபர் 14.
அதாவது 16 நாட்களாக வெளியே வரவில்லை. அவரது கட்சியின் முக்கிய நிர்வாகிகள், முக்காத நிர்வாகிகள் அனைவரும் தலைமறைவு ஆக்கினார்கள். ஆனால் இன்று விஜய் கட்சி நிர்வாகி என்ன சொல்கிறார் என்றால், போலீஸ் தான் எங்களை ஊரை விட்டு போக சொன்னார்கள் என்று. 3 நாள் கழித்து வீடியோ வெளியிட்ட விஜய் இதை ஏன் சொல்லவில்லை? நான் திரும்ப அங்கே போனால் அதை காரணம் காட்டி பதற்றமான நிலையில் அங்கு வேறு சில அசம்பாவிதங்கள் எதுவும் நடந்துவிடக் கூடாது என்பதற்காக தான் நான் அங்கு மீண்டும் செல்லவில்லை என்று வீடியோவில் சொன்னது விஜய். ஆனால் போலீஸ் சொன்னதால் வந்தோம் என்று இன்று பொய் சொல்கிறது அவரது தவெக. காவல்துறை போக சொல்லி இருந்தால் அதை பெரிய பிரச்சனை ஆக்கியிருக்க மாட்டார்களா? உயர்நீதிமன்றத்திலும் உச்ச நீதிமன்றத்திலும் தாக்கல் செய்த வழக்குகளில் தான் எத்தனை தில்லுமுள்ளுகள், தகிடி தத்தங்கள், பிராடுத்தனங்கள். அந்த கட்சியை தமிழக பிராடுகள் கட்சி என்று சொல்லும் அளவுக்கு அத்தனை பிராடுகளை அரங்கேற்றினார்கள். 41 பேர் இறந்த வழக்கை சிபிஐ விசாரிக்க வேண்டும் என்றும் வழக்கு போடுகிறார் பன்னீர்செல்வம் என்பவர். என் மகனை பறிகொடுத்து விட்டேன் என்று இவர் சொல்கிறார். இவர் தனது மகனை பரிதவிக்க விட்டுவிட்டு போய் பல ஆண்டுகள் ஆக்கிவிட்டது என்றும் பன்னீர்செல்வத்தின் மனைவி ஷர்மிளா பேட்டி தருகிறார். அவர் கேஸ் போட்டதை எனக்கு தெரியாது. என் பையனுக்கு 1.25 வயசு இருக்கும் போதே விட்டுட்டு போயிட்டாரு. பணத்துக்காக இவ்வளவு கேவலமான வழக்கு போட்டுள்ளாரு. பையன் இருந்ததுக்கு 5 நிமிஷம் தான் இருந்தாரு. 8 வருஷமா அவர் பையனை பார்த்ததே இல்லை என்கிறார் ஷர்மிளா. கரூர் சம்பவத்தில் தனது மனைவி சந்திராவை இழந்தவர் செல்வராஜ். அவர் பெயரில் உச்சநீதிமன்றத்தில் ஒரு வழக்கு போடப்பட்டுள்ளது. இந்த தகவல் வெளியானதும் செல்வராஜ் அதிர்ச்சி அடைந்தார். நான் எந்த வழக்கையும் தாக்கல் செய்யவில்லை என்கிறார். இந்த செல்வராஜை அதிமுக பிரமுகர் ஒருவர் ஏமாற்றி கையெழுத்து வாங்கியிருக்கிறார். அதிமுக ஒன்றிய செயலாளர் முன்னாள் ஊராட்சி மன்ற தலைவர் பாலகிருஷ்ணன் என்பவர் மூலம் என்னை ஏமாற்றி போலியாக கையெழுத்து பெற்றுவிட்டார்கள். வேலை வாங்கி தருவதாக சொன்னால் தான் கையெழுத்து போட்டேன் என்றார் செல்வராஜ். இதனை உச்சநீதிமன்றத்திலேயே சொல்லியிருக்கிறார் செல்வராஜ். இது குறித்து நாங்கள் விசாரிப்போம் என்று சொல்லியிருக்கிறார்கள் உச்சநீதிமன்ற நீதிபதிகள். கரூர் மரணத்தை சிபிஐ விசாரிக்கட்டும் என்று சொல்லியிருக்கிறது உச்சநீதிமன்றம். கரூர் துயர சம்பவம் தொடர்பாக உச்சநீதிமன்றம் பிறப்பித்திருப்பது இடைக்கால உத்தரவுதான். சிபிஐ விசாரணை கோரி மோசடியாக மனு தாக்கல் செய்திருப்பது உறுதி செய்யப்பட்டதும் முந்தைய உத்தரவு ரத்து செய்யப்படும் என்று மூத்த வழக்கறிஞர் வில்சன் சொல்லியிருக்கிறார். அதற்குள் நீதி வெல்லும் என்று அவசரப்படுகிறார் விஜய். கடந்த ஜூலை மாதம் திருப்புவனம் அஜித்குமார் இறந்தது தொடர்பாக நடைபெற்ற ஆர்ப்பாட்டத்தில் பேசிய விஜய், எதற்காக சிபிஐ பின்னால் ஒளிக்கிறீர்கள்? சிபிஐ என்பது RSS BJPயின் கைப்பாவை என்று சொன்னார். இன்று அவரே கைப்பாவையின் கைப்பாவையாக ஆக்கிவிட்டார். அவரது கட்சியே அவர்களால் உருவாக்கப்பட்டதுதானே. பாஜகவை பாசிசம் என்றும் நரேந்திர தாமோதர் தாஸ் Modi அவர்களே என்று விஜய் சொல்லி அழைத்த பிறகும் பாஜகவுக்கு கோபம் வரவில்லை என்றால் அந்த ஸ்கிரிப்ட் பாஜக ஸ்கிரிப்ட் என்றுதானே அர்த்தம் என தெரிவிக்கப்பட்டுள்ளது.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் செய்யுங்க. மேலும் இதுபோல் வீடியோ தொடர்ந்து பார்க்க நம்ம ஊர் சேனலை சப்ஸ்கிரைப் மற்றும் ஃபாலோ செய்யுங்க.